Hi guys, welcome back to Nonstop nomadic. நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நான் போகிற ரூட்டை காமிக்கிறேன், நீங்கள் கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ அந்த லொக்கேஷன் போயிட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறேன். இருக்க Ponnaniyaru dam தாங்க வந்திருக்கோம். நான் உள்ளே போய் ஃபஸ்ட் டேம் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து சைடில் பார்க் தான் இருக்குது, அதை பார்த்துட்டு அப்புறம் டேரெக்டாக உள்ளே போவோம். நான் பார்க்கல பெருசாக மெயின்டெனன்ஸ் இல்லைங்க, சும்மா வந்தால் சுற்றி பார்த்துக்கலாம். சைடு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அதெல்லாம் பார்த்தா கிண்டல் பண்ணிட்டு இருக்கு. இப்போ பார்த்தாலே பயமா கிடக்குது. அதை பார்த்தா ஏதோ மிருகம் வருது.
இது மழை கொஞ்சம் இந்த மழை காலத்தில் அந்த மாதிரி இருந்தோம்னா பார்க்க சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ஃபுல்லாக மலை சைடு. ஆனால் இப்போ வந்து ரொம்ப வறண்ட மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. நான் முதல் டைம் வரும்போது நல்லா அந்த பெரிய பெரிய அந்த ஹில் ஸ்டேஷன்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, கொஞ்சம் ஃபாக் கண்டிஷன் அந்த மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ அவ்வளோக்கா ஒன்றும் தெரியல. ஆனால் பார்க்க நல்லாயிருக்கு, அமைதியாக இருக்குது. நிறைய பேர் ஒருத்தர் வரல. உங்களுக்கு மேலே எப்படி தெரியும் தெரியல, ஃபுல்லாகவே ஹில்ஸ் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஃபுல் வைட் ஆங்கிள் வச்சுருக்கனால உங்களுக்கு ரொம்ப லென்த்தாக தெரியும். ஆனால் ஃபுல்லாகவே ஹில்ஸ் தான்.
முன்ன அந்த மழை காலத்தில் வரும்போது இந்த சில ஃபுல்லாகவே தண்ணி வந்துட்டு இருக்குங்க. பட் இப்போ தண்ணி வருது, பட் ரொம்ப கிடையாது. வருதுன்னா இருக்கிற தேங்கி நிற்கிற தண்ணி வந்துட்டுருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இருங்க, அந்த சைடு காமிக்கிறேன். அதாங்க டேமு. ஆனால் அந்த டேம் ரொம்ப லென்த்தாக தெரியுது. அதாவது டேம் வந்து இந்த டேம் ஓப்பன் பண்ணி ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச ஒரு 8 to 10 வருஷமாச்சும் ஓப்பன் பண்ணாமே இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கான தண்ணி வர கிடையாது இந்த டேமில். நான் உள்ளே போய் பார்க்கில் காமிக்கிறேன். பார்க் கொஞ்சம் பெருசாக தாங்க இருக்குது. ஆனால் மெயின்டெனன்ஸ் சுத்தமாகவே கிடையாது.
என்ன கிறுக்கு கிறுக்கு.
ஒருத்தருமே இல்லைங்க. நாங்கள் 3 பேர் மட்டும் தான் உள்ளே போயிட்டுருக்க மாதிரி தெரியுது. மற்ற ஒருத்தருமே கிடையாது. பார்த்தீங்கனாலே தெரியும், நாங்கள் 3 பேர் தான் நடந்து போயிட்டுருக்கோம். பட் ஒருத்தருமே கிடையாது. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ரொம்ப சேஃபான பிளேஸ் மாதிரி தான் தெரியுது. இந்த ஒரு வண்டியை மட்டும் உள்ள நிற்கிதுங்க. நல்லா இருக்குங்க. ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கு கூட தான் விளையாட நல்லா இடங்க.
பூவா எடுமாமா, மேலே பாரு, மரத்தடு, அதான் அல்டிமேட்டாக இருக்கு.
ஃபுல்லாகவே க்ரீனாக இருக்குங்க தான், நல்லா இருக்குது.
பசுமையா
ப்ளீஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இருக்குது. ஆனால் டேமேஜ் ஆகலை எதுவுமே.
பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக
ஆனால் சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்கு நல்லா இடங்க. ஃபுல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் மற்றபடி பெரியவங்க வந்தாலாம் பார்க்கலாம். ஆனால் கூலிங்காக இருக்குது. உடம்பு ஹீட் தெரில. சம்மர் டைமில் ஹீட் தெரியாமல் இருக்குது. ஏ அது என்னடா அது பூரா?
மரம் தான் பாரு.
ஏ வவ்வாலா அது? டீ என்னடா அவ்வளோ பெருசு இருக்கே? இங்கே பாருங்களே, அங்கே தெரியும்னு நினைக்கிறேங்க உங்களுக்கு. அவ்வளோ தூரம் ஜூமாகவும் தெரில. வவ்வால் நான் பார்த்த வரைக்கும் இவ்வளோ பெருசாக வவ்வால் பார்த்ததே கிடையாது நான். உங்களுக்கு
நான்லாம் திருடு திருடு தான் பார்த்துருக்கேன்.
வரேன்
இந்த கல்லை மட்டும் விட்டு பட பட படன்னு பறக்கும்.
கம்முன்றா போகிற கூட சாணியை போட்டு ஏதோ பழந்துங்கிற மாதிரி தெரியுது.
நான் பார்த்து
நல்லா பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
இதை தின்பாங்க மாமா.
ஆ ஏய் இல்லை, இது வந்து அது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும்.
ஏன்னா பழந்திங்கிற வலை, பழந்தீனி வலைன்னு சொல்லுவாங்களே.
உங்களுக்கு சுத்தமாக இந்த அந்த சின்ன சின்னதாக தெரியுது பார்த்தீங்களா? அது ஃபுல்லாமே வவ்வால் தான். ஆனால் வவ்வால் பார்க்க எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொன்றும் ஒரு ஹாஃப் கேஜி தான் இருக்குங்க. அரையிலேருந்து ஒன்றாவது இருக்குங்க. கீழே எதுவுமே கட்டல, ஃபுல்லாக லாங்கில் தான் இருக்குது. ஏய் சிங்கத்தை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. ஏய் கழுகு கிடையாதா? ஏன்டா நீ வேறு?
நெருப்பு கோழி
நெருப்பு கோழியா அது என்ன? அது இது என்ன கோழின்னே தெரில.
ஏறி உக்காட்டா
ஏதோ ட்ரெஸ்ஸு போட்டிருக்க மாதிரி தெரியுது.
முடி.
3 72
எத்தனை வருஷம் ஆச்சு?
72 73 நினைக்கிறேன். கலைஞர் பேரில் கட்டுற
93, 83, 93, 103, கிட்டத்தட்ட 50 வருஷம் வந்துருச்சா?
73 இருக்குது, கூட இருக்குது.
50லேருந்து 60 வருஷம் பக்கமாக இருக்கும். ஆனால் ஓப்பன் பண்ணவே இல்லை. ஏன் அப்படின்னா தண்ணி வந்து அதுக்கு மேலேருந்து வரல அந்த.
இல்லை, இடையில வந்துச்சு. 77ல் தான் கட்ட பிற்பாடு 77ல் ஃபுல்லாக தண்ணி.
ஆ
77ல் தண்ணி வர்றப்போ பயங்கர மேலே தண்ணி வழிய ஆரம்பிச்சிருச்சு.
ஓ அப்படியா? அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணியாச்சு.
சரி சரி.
77க்கு முன்னாடி 72ஆக இருக்கும், 73ஆக இருக்கும்.
அப்போ அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் தண்ணி வரல.
வர தண்ணி தண்ணி வரும், திறந்து விடுவாங்க இடையில 90 91ல் வரும்.
அதுக்கப்புறம் அந்த தண்ணி. சரி சரி சரி.
இது தண்ணி எங்கே லாஸ்ட்டாக போய் ஜாயிண்ட் ஆகுது?
இங்கே கிழக்க பெரிய கிரப்பட்டி, சீத்தப்பட்டி, அது வரை பெரிய கிரப்பட்டி.
ஆ Okay okay okay. சரி மேலே போகலாமாடா? சரி thanks.
ஆ.
இதாங்க அந்த ponnaniyaru dam. ஆனால் வந்து பார்த்தீங்க உங்களுக்கு ஜூம் பண்ணால் தெரியாதுங்க, ஃபுல்லாகவே மழை தண்ணி தான் கட்டியிருக்கு. நான் மேலே போய் காமிக்கிறேன். மேலே வந்தாச்சுங்க, மேலே போய் ஃபுல் வியூ காமிக்கிறேன். ஆனால் இது வந்து கொஞ்சம் நம்ம மழை காலத்தில் வந்தபோது நல்லா பார்க்க சூப்பராக இருந்துச்சுங்க முதல் டைமு. இப்போ கொஞ்சம் நார்மலாக இருக்குது.
மழை போட்டு
முதல் விஷயம், இந்த மாதிரி ஸ்டெப்பில் ஏறும்போது சின்ன குழந்தைங்க வந்து பார்த்தா கூட்டு வரணும். இடையில வந்து சின்ன சின்ன கம்பிகள் போகிற மாதிரி கிடையாது. இந்த சைடு பிரச்சனை கிடையாது, ஏன்னா இங்கிட்டு ஸ்லிப் ஆனால் கூட பிரச்சனை இல்லைங்க. நம்ம ஆக்சுவலாக வந்து அந்த சைடு தான் வந்துருக்கணும். அந்த சைடு தான் வந்தால் தான் உள்ளே போகிற என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கும். பட் இது கொஞ்சம் ஷார்ட்கட்டாக தான் இதுலேயே வந்தாச்சுங்க. இந்த போகிற தெரியும்னு நினைக்கிறேன். ஓப்பனில் தான்டா இருக்குது. ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து ஒரு மூவி எடுத்துருப்பாங்க, நீங்கள் கெஸ் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சூரியவம்சம் படத்தை நினைக்கிறேங்க. ஒரு சீன் இதில் தாங்க வரும், எக்ஸாக்டாக தெரில, பட் ஒரு சீன் இதில் வருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரம் டேம் இருக்குது அப்படின்ட்டு. அந்த சைடு போக வேண்டாம்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க உங்களுக்கு, நம்ம நின்று பார்க்கக்கூடிய இடம் இருக்கும்.
நிறையா இருக்கு.
இதில் பொன்னணையாறு அப்படின்னு ஒரு இடத்துல எழுதியிருக்குங்க பெருசாக. அது எங்கன்னு தெரியல, நல்லாயிருக்கும். இந்தா இதாங்க அது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பூரா மெயின்டெனன்ஸ் இல்லாதனால புல் மூடிடுச்சுங்க. ஆனால் லாங்லேருந்து பார்த்தா நல்லா இருக்குங்க, பெருசாக எழுதியிருந்துருப்பாங்க பொன்னணையார் அப்படின்னு. அது எழுதி தெரியும்னு நினைக்கிறேன் பாருங்களேன். ஓகேங்க, நம்ம கீழே போய் பார்ப்போம். இந்த இடத்துல பார்க்குறளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா வந்து மழை பெஞ்சா நல்லாயிருக்கும், பட் இங்கே அவ்வளோ ஒன்றும் இல்லை. இங்கே என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா அந்த வௌவால் தாங்க அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. இது வந்து ஏன் நிறைய பேர் வரமாட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் உள்ளே இருக்குங்க. அதாவது ஆக்சுவலாக இது எங்கே இருக்குன்னா கரூரில் இருக்கக்கூடிய கடவூர் அப்படின்ற ஒரு ஊரில் எடையப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்குங்க இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இதுக்கு அதிகப்படியான டூரிஸ்ட்டு வர்றதுக்கு இல்லாததுக்கான ரீசன் சுற்றி பார்க்க ஒன்றும் இல்லை, டேம் பார்க்கலாம், சின்ன பார்க் இருக்குது மற்றபடி. ஆனால் வந்து நீங்கள் மழை சீசன் வந்தாங்க அதுவும் பார்க்க நல்லாயிருக்கும். இல்லாட்டி ரொம்ப ஹீட்டாக இருக்குங்க. இப்போவே அப்படி ஹீட்டாக இருக்குது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல மீன் பிடிப்பாங்கங்க ஹெவியாக. ஆனால் இப்போ எப்படி ஏன் ஒன்றும் இல்லாமல் இருக்குன்னு தெரியல. இந்த இடத்துல கடையெல்லாம் எதுவுமே இல்லைங்க. உள்ள குரங்கு, அந்த குரங்குகளுக்கு வந்து எதுவும் ஃபுட்டு போடலான்ட்டு ட்ரை பண்ணோம், பட்டு கடை எதுவுமே இல்லை. அப்படி நீங்கள் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா வரப்போ கொண்டு வந்துருக்கேன். ஆனால் இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ நம்ம வேறு டூரிஸ்ட் ப்ளேஸ்லாம் போகிற மாதிரி இந்த கொல்லி ஹில்ஸ் அந்த மாதிரியான இடத்துக்குலாம் போனோம் அப்படின்னா வெளியே கடை இருக்கும், வாங்கி போகலாம். மேக்ஸிமம் அந்த குரங்குகள் வந்து டூரிஸ்ட் நம்பியே இருந்துச்சு அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது, ஏன்னா வெளியே கடை வச்சுருப்பாங்க. பட் இங்கே வந்து டூரிஸ்ட் வர்றாங்க, அவங்கள மூலியமாக வந்து ஃபுட்டு கிடைக்கும் அப்படின்னா குரங்குகளுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா மேலே மழையும் வந்து ஃபுல்லாகவே வறண்ட மாதிரி தான் இருக்குது. பட் குரங்குகளுக்கு எந்த ஒரு ஃபுட்டும் இருக்க மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. அது நம்ம வறண்டா கையை பார்த்துட்டு தான் இருக்குங்க. எதுவும் போடுவாங்களா இல்லை அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடு தான் இருக்குது. பார்த்தாலே தெரியுது. நான் வெளியே அந்த கேட்டை வெளியே வந்தாச்சுங்க. நான் கீழே இறங்கும்போது காமிக்கிறேன். முடிஞ்சு போச்சு. இந்த அப்பாலாம் இழுத்து காட்டினேன் பார்த்தீங்களா, அதை ஜூம் பண்ணுறேன் பாருங்கள்.
அது எழுத்து நல்லா தெரிய மாட்டேது.
அந்த புல் மறைச்சிட்டு போகிறதே.
பொன்னானி ஆரஞ்சு லைட்டாக போக மட்டும் தெரியுது. போ
ஆ ஆ மற்றபடி இங்கே சுற்றி பார்க்குற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க. அதாவது தண்ணி வேணால் கம்மியான ஒரு இடத்துல போகுது, அதை வேணால் காமிக்கிறேங்க. ஆனால் இது மெயின்டைன் பண்ணால் நல்லா இருக்குங்க. ஏன் அப்படின்னா ஃபுல்லாகவே மரமாக இருக்குது. மேலே அவ்வளோ தூரம் மேலே ஹீட்டாக இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ கீழே வந்தோமே சடனாக கூலிங் ஆகிடுச்சு. மெயின்டைன் சுத்தமாகவே இல்லைங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. டிக்கெட் மட்டும் வாங்கிட்டு உள்ள ஸ்கேன் பண்ணுறாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? சின்ன தண்ணி போகுதுங்களா? ஆக்சுவலாக இது இந்த மேலே டேம்ல இருந்தாங்க தண்ணி. ஏன்னா எந்த சைட்லேருந்து வருதுன்னு தெரிலங்க. ஏ தண்ணி எங்கிட்டு இருந்துடா வருது இது?
அதுதான் ஊத்து
தண்ணி இது எங்கிட்ட இருந்து வருதுன்னே தெரிலங்க. ஆனால் வந்து மண்ணுக்குள்ளேருந்து வருது. மேலே அந்த சைட்லேருந்து வர கிடையாது, இங்கிட்டிருந்து வர கிடையாது. ஆனால் வந்து இந்த இடத்துல வந்து உள்ளேருந்து வெளியே வர மாதிரி இருக்குது.
ஊத்து தண்ணியா இருக்குமோ?
ஓகே, தண்ணி இல்லை. சரி ஓகே கைஸ், இதோட விளாகை முடிச்சுக்கலான்னு இருக்கேன். ஏன் அப்படின்னா மற்றபடி இங்கே சுற்றி காட்டுற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு எதுவுமே இல்லைங்க. அதில் பார்க் இருக்குது, கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. மற்றபடி சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. அப்படின்னா டூரிஸ்ட் யாருமே வரலங்க. நம்ம தனியாக நடந்துட்டு மாதிரி ஃபீல் ஆகுது. அங்கனே எங்கன்னா ஒரு சில பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் இப்போ நான் பார்த்த வரைக்கும் எப்படின்னா ஒரு 30-35 பேர் இருப்பாங்க. அது ஒரு கேங்காக ஒருத்தவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் வரக்கானாங்க. அப்புறம் அப்பப்போக்கு அந்த லவர்ஸ் மாதிரி வந்துட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. நான் போய் கொஞ்சம் விளாண்டுட்டு அப்படி விளாக முடிச்சுக்கிறேங்க நான். அவ்வளோதான். ஓகேங்களா? விளாடலாமாடா?
ஆ.